அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கையின் முதுபெரும் தந்தையாக, மனித நேயத்தின் பேராளுமையாக, நவீன இறைவாக்கினராக அகில உலக கத்தோலிக்க திருஅவையை 12 ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக வழிநடத்திய நம்முடைய அன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய இறப்பு நமக்கெல்லாம் மாபெரும் இழப்பு. இந்த வேளையிலே அவரை பிரிந்து வாடுகின்ற உலக திருஅவையில் உள்ள அத்தனை மக்களுக்கும், இன்னும் உலகத்தின் பல்வேறு இடங்களில் அவரை அன்பு செய்த அத்தனை மக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் இறை வேண்டலையும் குழித்துறை மறைமாவட்டத்தின் சார்பில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள் காலை 10:30 மணிக்கு நம்முடைய அன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வத்திக்கானில் அவருடைய இல்லத்திலே நான் நேரடியாக சந்தித்தேன். அவரோடு உரையாடி கொண்டிருந்தேன். குழித்துறை மறைமாவட்ட மண்ணின் மைந்தர், புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட புனித தேவசகாயத்தினுடைய உருவம் தாங்கிய ஒரு நினைவு பரிசை அவருடைய கையிலே கொடுத்தேன். அந்த நினைவு பரிசை அவர் பெற்றுக்கொண்ட பொழுது அவருடைய முகத்திலே வழிந்த புன்னகை, சிரிப்பு எந்த அளவுக்கு அவர் புனித மறைசாட்சியின் மீது ஆழ்ந்த பற்று கொண்ட ஒரு மனிதராக இருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அதை பெற்றுக்கொண்ட பொழுது அவர் கூறிய அருமையான வார்த்தை, Great saint for today's world. இந்த உலகத்திற்கு இன்று தேவையான ஒரு புனிதர் என்பதை அவர் அருமையாக உணர்த்தினார். புனித தேவ சகாயத்தை நம்முடைய மண்ணில் பிறந்து இந்திய திருஅவையின் முதல் மறைசாட்சியாக உயர்ந்த புனித தேவசகாயத்தை புனித நிலைக்கு உயர்த்திய அவரை இழப்பது என்பது நம் அனைவருக்கும் வேதனையை தருகின்றது. அவரது இறை நம்பிக்கை ஆழமான இறை நம்பிக்கை, இறை வார்த்தை, இறை வேண்டல் இவற்றில் வேரூன்றிய ஒரு ஆழமான இறை நம்பிக்கை கொண்ட மனிதர். அவரது முகம் இரக்கத்தின் முகம், அவரது ஆளுமை இரக்கம். ஜாதி மத இன பேதமின்றி எல்லா மக்களையும் அரவணைத்து அன்பு செய்து இரக்கம் காட்டிய ஒரு மாமனிதரை இன்றைக்கு நாம் இழந்து நிற்கின்றோம்.
ஏழைகள், விளிம்பு நிலையினர் மீது அதிகமான அன்பும் அக்கறையும் கொண்ட ஒரு மகாத்மாவாக நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் விளங்குகின்றார். நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், புலம்பெயர்ந்தோர், அகதிகள், கைவிடப்பட்டவர், சிறைவாசிகள் என்று அனைவரையும் தேடிச் சென்றார். சிறைவாசிகளின் காலடிகளை கழுவி அவர்களை பெருமைப்படுத்தினார். நீதி மற்றும் உலக அமைதியை நிலைநாட்ட ஓயாது உழைத்தார். அமைதியின் உலக குரலாக அவர் ஒலித்தார் என்று சொல்ல வேண்டும். ஏற்ற தாழ்வுகளை வேரறுக்கவும் எல்லா மக்களையும் சமத்துவ நிலைக்கு கொண்டு வரவும் அவர் பல்வேறு நிலைகளில் முயற்சி செய்தார். போர் என்பது இந்த உலகத்தில் தோல்வி என்பதை வலியுறுத்தி உலக தலைவர்களையெல்லாம் சந்தித்து இந்த உலகத்திலே அமைதியை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். எந்த அளவுக்கு என்றால் வன்முறைகள், கலவரங்கள், போர்கள் இவைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக உலக தலைவர்களின் கால்களில் கூட மண்டியிட்டு மன்றாடிய திருத்தந்தை. திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு பசுமை திருத்தந்தை. இந்த உலகத்திலே அனைவரும் இயற்கையை நேசிக்க வேண்டும், இந்த உலகம் என்ற பொது வீட்டை அனைவரும் அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக இறைவா உமக்கு புகழ் என்ற ஒரு அருமையான மடல் மூலம் உலகத்தையே பசுமையாக மாற்றுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். காலநிலை மாற்றங்கள் பற்றி உலக தலைவர்களுக்கு அறிவுறுத்தி உடனடியாக அவர்கள் செயல்பாட்டில் இறங்க வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தினார். உலக தலைவர்கள் மற்றும் சமய தலைவர்கள் இவர்களோடு உரையாடல்கள் நிகழ்த்தி சமய நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் இவைகளை உருவாக்க அவர் மேற்கொண்ட முயற்சிகளை நாம் சொல்லி மாளாது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் திருஅவைக்கு உள்ளால் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். திருஅவையிலே அதிகார அமைப்பிலே பல மாற்றங்களை உருவாக்கினார். இணைந்து பயணிக்கின்ற திருஅவை என்ற ஒரு அருமையான திட்டத்தின் மூலம் எல்லா மக்களும், இந்த உலகத்திலே உள்ள அத்தனை மக்களும் இணைந்து பயணிக்க வேண்டும், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் என்ற ஒரு அருமையான ஒரு கொள்கையை நமக்கு வகுத்து தந்த ஒரு மாபெரும் திருத்தந்தையாக இருக்கின்றார். திரு அவைக்குள் பொதுநிலையினர் அதிகமான பொறுப்புகளை பெற்றிட, சிறப்பாக பெண் பொதுநிலையினர் திரு அவையின் பல்வேறு பொறுப்புகளில் முன்னுக்கு வருவதற்காக அதிக முயற்சிகளை மேற்கொண்ட ஒரு சிறந்த திருத்தந்தை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அவரது பிரிவு நமக்கு பெரும் துயரத்தை தருகின்றது. ஆனாலும் இந்த வேதனைக்கு மத்தியிலும் அவரை கொடையாக நமக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி கூறுவோம். அதே வேளையில் இந்த உலகத்திலே மாபெரும் நன்மைத்தனங்களை செய்து உயர்ந்து நிற்கின்ற நம்முடைய அன்புக்குரிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு நன்றி கூறுவோம். அவருடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாற நாம் அனைவரும் இறைவேண்டல் செய்வோம். அவர் நமக்கு விட்டு சென்ற அத்தனை விழுமியங்களையும் நாம் வாழ்ந்து காட்டுவோம்.